இங்க விஜயா பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டாங்க. ஏங்க என்னங்க நடக்குதுங்க, நீங்க யாரை யாரையோ கூட்டிட்டு வந்துட்டு இன்னும் ரூம் கட்டணும்னு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க, இப்ப யாருக்காக நீங்க அவசரமா ரூம் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்ன பேசுற, அதான் 3 ஜோடிங்க இருக்காங்கல்ல, அவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த ரூமை கொடுத்துற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த அலஞ்சாங்கட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா, அப்பா அப்ப இங்க இருக்கிற ரூமை விட அங்க மேல கட்டுற ரூம் பெருசா இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப ரவி இருந்துட்டு, டேய் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்ப மனோஜ் இருந்துட்டு, டேய் அதெல்லாம் ப்ளூ பிரிண்ட்லயே தெரிஞ்சிருடா அப்படின்னு சொல்லவும், அப்ப ரவி இருந்துட்டு, டேய் அந்த ரூம் எப்படி இருந்தா உனக்கு என்னடா, நீ தான் உன் ரூம் வேணும்னு சொல்லி அந்த ரூம் எடுத்துக்கிட்டே இல்ல, அதனால மேல கட்டுற புது ரூம் வந்துட்டு முத்துக்கும் அன்னைக்கும் தான், அதை பத்தி நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி ரவி சொல்றாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, மாமா நாங்க தான் மேலேயே படுத்துக்கிறோம்னு சொன்னல மாமா, எதுக்கு மாமா இப்ப ரூம் எல்லாம் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன மீனா பேசுற, எத்தனை நாளைக்கு தான் நீங்களும் மொட்டை மாடியில தூங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப முத்து சொல்றாரு, பா என்னப்பா நீ ரூம் கட்டுறதுக்கு 5 லட்சம் ரூபா ஆகுன்னு சொல்றாங்க, அந்த பணத்துக்கு நீ எங்கப்பா போவ அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, அதுக்காகத்தான் நேத்து நீங்க ஆள் ஆளுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, என்ன அங்கிள் சொல்றீங்க, நீங்க சொல்றபடி எங்க கிட்ட எல்லாம் அமௌண்ட்டை வாங்கி அதையெல்லாம் சேர்த்து வச்சு 5 லட்சம் ஆனதுக்கு அப்புறம் ரூம் கட்டணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, ஆமா அங்கிள், நாங்க கொடுக்குற அமௌண்ட்ல குடும்பத்துக்கு செலவு பண்ணது போக நீங்க சேர்த்து வச்சீங்கனாலே எப்படி இருந்தாலும் 5 லட்சம் சேர்த்துறதுக்கு ஒரு 2-3 வருஷமா அது ஆகும்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, அது எனக்கும் தெரியுமா, அதனாலதான் நான் லோன் வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி லோன் வாங்கினா மாசம் மாசம் டியூ கட்டணும்ல, அதுக்குத்தான் நீங்க எவ்வளவு பணம் கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். நீங்க மாசம் மாசம் கொடுக்கறதா சொன்னீங்களா, அந்த அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம நீட்டா டியூ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா, சரிங்க இப்ப யார் நம்மளுக்கு கடன் கொடுப்பாங்க, யார்கிட்ட போய் கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வேற இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, மாசம் மாசம் சம்பளம் வராதா இருந்தாலும் அது யாராவது உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரச்சனை இல்லாம எங்கேயாவது பணம் வருதுன்னா அதை மட்டும் நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, அதான் வீட்டு பத்திரம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லவும், அப்ப விஜயா இருந்துட்டு, என்னங்க புரியாம பேசுறீங்க, ஏற்கனவே இந்த வீடு கடன்ல தானே இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஆமா அதுவும் எனக்கு தெரியும், ஆனா இந்த வீட்டோட மதிப்பு அதிகம் தானே, நம்ம இப்ப வாங்கியிருக்க கடனுக்கு மேல இன்னும் கொஞ்சம் அதிகமா கேட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா, ஓ அந்த அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்கீங்களா, எப்படியாவது இந்த வீட்டை திருப்ப முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுறணும், கடன்ல இந்த வீடு மூழ்கணும், அவ்வளவுதானே, இதுதான் உங்க எல்லாத்துக்கும் ஆசை அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஏன் அப்பா எதுக்கு கடன்ல மூழ்க போறாரு, ஏன் அப்பா சம்பாரிச்சு இந்த வீட்டை கட்டலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம என் அப்பா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாரு தானே, இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, அதுக்காக என்னமோ இப்படி தேவையில்லாம பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, டேய் நான் என்ன சொல்றேன் நீ என்னடா சொல்லிட்டு இருக்க, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இவர் கடனாலேயே உட்காந்துட்டு இருக்கணுமா என்ன, ஏங்க இப்ப நீங்க யாருக்காக ரூம் கட்ட போறீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பார்த்துட்டு, இவங்களுக்காகத்தானே, ஏன் இதுகளுக்கெல்லாம் 5 லட்சத்துக்கு ரூம் கட்டி விடணுமா, ஒரு குடிசையை கட்டி விடுங்க, அங்கேயே இதுக்கு இருந்துக்கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்துவும் மீனாவோட முகமே வாடி போயிருது. ஆனா இங்க மனோஜும் ரோஹிணியும் பாத்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் நக்கலா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. விஜயா பாத்தீங்கன்னா அதோட நிறுத்தாம, ஏன் இவ என்ன அரண்மனையிலேயே இருந்து வந்தா இவளுக்கு தனியா ரூம் வேற கட்டி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட மீனா பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, அதானே பார்த்தேன், இன்னி நீங்க என் பக்கம் வரலையேன்னு சொல்லி நினைச்சேன் அத்தை, நானும் சரி அவரும் சரி ரூம்ல இருக்கணும்னு சொல்லி என்னைக்கே ஆசைப்பட்டது கிடையாது. அதே மாதிரி நான் அரண்மனையில வாழ்ந்துட்டும் வரல, இனிமேல அரண்மனையில வாழணும்னு ஆசையும் படமாட்டேன். என் புருஷன் கூட குடிசையில இருந்தாலும் எனக்கு எப்பவுமே சந்தோஷம் தான், அதனால நீங்க தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க.
அப்ப ஸ்ருதி பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஏன் ஆண்டி இந்த மாதிரி பேசுறீங்க? இப்ப அவங்களுக்கு ரூம் கட்டி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒருவேளை அரண்மனையில இருந்து வாழ்ந்துட்டு வந்தாதான் நல்ல வீட்டுல வாழணும்னு சொல்லி அவசியம் இருக்கா என்ன? மீனா எவ்வளவு நாள் தான் ஹால்லையும் மொட்டை மாடியிலையும் தூங்குவாங்க? அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, அதெல்லாம் என்னைக்குமே இவளுக்கு புரிஞ்சிருக்குது. ஏ விஜயா, மேல நம்ம குடிசையே போட்டாலும் முத்துவையும் மீனாவையும் நாங்க தங்க விட மாட்டேன். நீயும் நானும் வேணா அங்க போய் தங்கிக்கலாம், முத்துவும் மீனாவும் நம்ம ரூம்ல இருந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா, ஓ இது நல்லா இருக்கே, ஏன் அப்பா எனக்கு கொடுத்த வீட்டை விட்டுட்டு நான் போய் குடிசையில இருக்கணுமா? இவ குடிசையில இருந்து தான் நான் வந்தா, இவள அங்கேயே போய் இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்றாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு ஏதோ சொல்ல வரவும் மீனா பாத்தீங்கன்னா முத்துவை தடுத்துட்டு, நான் ஒண்ணு குடிசையில இருந்து வரல அத்தை, அப்படியே நான் குடிசையில வாழ்ந்திருந்தாலும் அதை நான் ஒண்ணும் கேவலமா நினைக்க மாட்டேன். மனசு நல்லா இருந்தா எங்க வாழ்ந்தாலும் சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாம உங்களை மாதிரி அடுத்தவங்க மனசை நோக்கடிக்கிற மாதிரி எனக்கு என்னைக்கும் பேச தெரியாது. மீனா இப்படி சொன்னதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கை தட்டுறாரு. சூப்பர் மீனா, நான் ஏதோ சொல்ல வந்தேன், ஆனா நீ என்ன விட நீ சூப்பரா சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, டேய் என்னமோ உன் பொண்டாட்டிக்கு யாரு மனசை கஷ்டப்படுத்தி பேச தெரியாதுன்னு சொன்னியே, இப்ப நீ பண்றதுக்கு பேர் என்னடா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அம்மா என்ன பேசுனாங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வருது. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன ஏன் பொண்டாட்டி போய் குடிசையில் இருக்க சொல்றாங்க, அவ எங்க இருந்தாலும் குணத்துல கோடீஸ்வரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து சொன்னதை கேட்டு அண்ணாமலை பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை பார்த்து விஜயா சும்மா இருப்பாங்களா? ஆமா கோடீஸ்வரி, அவ வீட்டுல இருந்து கோடி கோடியா கொண்டு வந்து கொட்டுனா பாரு, அதான் நீ இன்னும் காரையே ஓட்டிட்டு டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முத்துவை குறை சொன்னா மீனா சும்மா இருப்பாங்களா என்ன? அத்தை என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? இந்த டிரைவர் தான் இந்த வீட்டுக்கு இத்தனை நாளா காசு கொடுத்துட்டு இருந்தாரு, இனியும் அவரு தான் கொடுத்துட்டு இருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு ஆர்டர் யாரும் இந்த வீட்டுக்கு அந்த அளவுக்கு கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா வாய் அடைச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா உடனே டென்ஷன் ஆயிட்டு, மீனா நீங்க இப்ப யார சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தேவையில்லாம உங்களோட சண்டையில எங்களை இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லவும் அப்ப மீனா இருந்துட்டு நான் பொதுவா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஏய் பொதுவா பேசணும் அப்படின்னா போய் வெளியே ரோட்ல நின்று பேசுடி, அதை விட்டு நீங்க ஜாடமாடையா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர்தான் ஏதோ ட்ரெயின் ஓட்ட தெரியாம ஓட்டி உங்க அப்பா மேல இடிச்சிட்டாரு, அதனாலதான் நீ இங்க வந்த அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஏ விஜயா நீ வாய மூடுறையா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அண்ணாமலை இப்படி திடீர்னு கத்தவும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, எத்தனை நாளைக்கு நீயும் இந்த பேச்சையே சொல்லிட்டே இருப்ப? நானும் எல்லாத்துக்கும் முன்னாடி உன்னை கண்டிக்க கூடாதுன்னு சொல்லி பாக்குறேன், ஆனா உனக்கு கடைசி வரைக்கும் அறிவே வராதா? அப்பவும் விஜயா அடங்காம மீனாவை பார்த்து, போதுமாடி எனக்கு திட்டு வாங்கி கொடுத்துட்ட, உன் என்ன நிறைவேறிச்சடி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட மீனா பாத்தீங்கன்னா, ஏன் என்ன எப்பவுமே நல்லாதான் அத்தை இருக்கு, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் எப்பவும் நினைப்பேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி பேசிட்டே தான் இருக்கீங்க. இப்ப எதுக்கு நீங்க தேவையில்லாம என் அப்பா பத்தி எல்லாம் பேசுறீங்க? அவர் உண்மையா உழைச்சு நேர்மையா வாழ்ந்த மனுஷன், அவர் யாரையும் ஏமாத்தி காசு பணத்தையெல்லாம் எடுத்துட்டு ஓடுனது கிடையாது. மீனா இப்படி சொன்னதை கேட்ட உடனே மனோஜ் பாத்தீங்கன்னா, ஏய் இப்ப நீ யார சொல்ற அப்படின்னு சொல்லி எகிர்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, டேய் சொன்னதுமே உனக்கு சுருக்குன்னு குத்துது இல்ல, இதுலயே தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப மீனா இருந்துட்டு, நான் யாரையும் சொல்லி காட்டல, யாரும் தேவையில்லாம என் அப்பா பத்தி பேச வேண்டாம்னு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, விடு மீனா, எனக்கே இந்த வீட்டுல மரியாதை இல்ல, ஏன் பொண்டாட்டி நீ, உனக்கு எப்படி இந்த வீட்டுல மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு முத்துவை பார்த்து, நீ வேலைக்கு கிளம்பணும்னு சொன்ன, சாப்பிட்டு கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மற்றவங்களே பார்த்துட்டு சரி நீங்களும் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இங்க ரூமுக்கு வந்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட, என்ன ரவி இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க? அதுக்கு ரவி இருந்துட்டு காசு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்ல, அதனாலதான் இவ்வளோ ஆர்கியூமெண்ட் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, இல்ல ரவி உங்க அம்மா எப்பவும் ஏன் மீனாவை ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க? அதுக்கு ரவி இருந்துட்டு, அவங்க எப்பவுமே அப்படித்தான் ஸ்ருதி, அது மட்டும் இல்லாம அண்ணி அவங்களுக்கு பிடிக்காதல்ல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஸ்ருதி சொல்றாங்க, அதுக்குன்னு இப்படியா ரவி, ஆண்டி பண்றது ரொம்ப டூ மச், என்ன மட்டும் ஆண்டி இந்த மாதிரிலாம் பேசினாங்கன்னு வச்சுக்கோ உங்க அம்மா வாயில் அப்படியே ஸ்டாப்லர் போட்டு ஒட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ரவி இருந்துட்டு, ஏ ஸ்ருதி என்ன இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லவும், ஆமா உங்க அம்மா என்ன எதுவும் பேசாத வரைக்கும் தான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க ஹாலில் அண்ணாமலையும் விஜயா மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களாட்ட, ஏங்க கடனை உடனே வாங்கி கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, போதும் பசங்க முன்னாடி என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசிட்டேன், அதுவும் இல்லாம வீட்டுக்குள்ள பசங்க கிட்ட நீ பிரிவினையை வளர்த்திட்டு இருக்கிற, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்த இது பெருசாகி ஆளுக்கு ஒரு திசையே அவங்களாம் போயிட போறாங்க பாரு, முடிஞ்சளவு நீ உன்னை மாத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம உங்க அப்பா உனக்கு கொடுத்த வீடு அப்படின்னு சொல்லி தானே இந்த வீட்டு பத்திரத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டு, அதுக்காக நான் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுற மாட்டேன், மேல ரூமை எப்படி கட்டணும்னு சொல்லி எனக்கு தெரியும், அதை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இருந்தாலும் அண்ணாமலை பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க.